கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கான தியானத்தின் தலைப்பு அந்தி சந்தி மத்தியான வேளைகளில் முறையிடு. சங்கீதம் ஐம்பத்தி ஐந்து பதினேழு. அந்தி சந்தி மத்தியான வேளைகளிலும் நான் தியானம் பண்ணி முறையிடுவேன், அவர் என் சத்தத்தை கேட்பார். தாவீது ஒரு ஜெப வீரனாக எதற்கெல்லாம் ஜெபிக்க வேண்டும், எப்படி ஜெபிக்க வேண்டும், எப்பொழுதெல்லாம் ஜெபிக்க வேண்டும் என்பதற்கு ஒரு மாதிரியாக வாழ்நாள் எல்லாம் அவருடைய ஜெப வாழ்க்கை இருந்தது. தாழ்மையிலும் தனிமையிலும் தள்ளப்பட்ட சூழ்நிலையிலும் தேசத்திற்கே ராஜாவாக உயர்த்தப்பட்ட நிலைமையிலும் வியாதியிலும் நெருக்கத்திலும் இளமையிலும் முதுமையிலும் தோல்வியிலும் வெற்றியிலும் எக்காலத்திலும் கர்த்தருடைய சமூகத்தை தேடவும் கர்த்தருடைய வார்த்தைகளை தியானம் பண்ணவும் கர்த்தரோடு கூட தன் மணி நேரங்களை செலவு செய்யவும் பழகியிருந்தார். எனவே தான் கர்த்தர் தாவீதை மிகவும் சிறு வயதிலே தெரிந்து கொள்ளும் போது தன் இருதயத்திற்கு ஏற்ற மனிதனாக கண்டார். ஒன்று சாமுவேல் பதிமூன்று பதினான்கில் சவுல் ராஜ்யபாரம் செய்ய தொடங்கி ஒரு வருடம் கழிந்த போது கர்த்தர் சாமுவேல் தீர்க்கதரிசியின் மூலம் சொன்ன வார்த்தை, கர்த்தர் தம்முடைய ஜனத்திற்கு ஏற்ற ஒரு மனுஷனை தமக்கு தேடி அவனை கர்த்தர் தம்முடைய ஜனங்கள் மேல் தலைவனாயிருக்க கட்டளையிட்டார் என்பது. கர்த்தர் தாவீதை சாமுவேல் தீர்க்கதரிசியின் மூலம் அபிஷேகம் பண்ணும்போது எட்டு முதல் பதிமூன்று வயதுடையவராக இருந்திருக்கலாம் என்று வேத வல்லுநர்கள் கருதுகிறார்கள். அந்த நாட்களில் ராஜாவாகும் தகுதியுடைய எத்தனையோ நபர்கள் இருந்திருக்கலாம். கர்த்தர் ராஜாவாக தெரிந்து கொள்ளும் மனிதனாக எட்டு முதல் பதிமூன்று வயதுடைய தாவீதை தவிர ஒரு மனிதரும் கர்த்தருடைய கண்களுக்கு அகப்படவில்லை. அப்படியானால் தாவீதின் வாழ்க்கை மிகவும் சிறு வயதிலே எப்படி இருந்திருக்கும் என்று நம்மால் கணக்கிட முடிந்திருக்கிறது. தாவீது அந்தி சந்தி மத்தியான வேளைகளில் ஜெபத்திற்காக குறிப்பிட்ட நேரங்களில் காலம் தவறாமல் கர்த்தருடைய சமூகத்தை ஆவலோடு தேடினார். யூத முறைமையின்படி ஒவ்வொருவரும் ஒரு நாளில் மூன்று முறையாவது ஜெபிக்க வேண்டும். எந்த மணி நேரத்தில் எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று அவர்களுக்கு சிறு வயதிலிருந்தே கற்றுக் கொடுக்கப்பட்டு பழகுவிக்கப்படுகிறது. எனவே தான் தாவீது சங்கீதம் ஐம்பத்தி ஐந்து பதினேழில் அந்தி சந்தி மத்தியான வேளைகளிலும் நான் தியானம் பண்ணி முறையிடுவேன், அவர் என் சத்தத்தை கேட்பார் என்று விசுவாசத்தோடு பாடுகிறார். யூதர்களின் ஜெப நேரங்கள் ஆறாவது மணி நேரம், ஒன்பதாவது மணி நேரம், பனிரெண்டாவது மணி நேரம் மற்றும் மூன்றாவது மணி நேரம். அதாவது காலை ஆறு, ஒன்பது, பனிரெண்டு மற்றும் மூன்று மணி. இந்த நேரங்களில் தங்களுக்கு கற்பிக்கப்பட்டபடியே தவறாமல் யூதர்கள் ஜெபிக்கிறார்கள். அவர்களது ஜெப புஸ்தகத்தின் பெயர் சிதார் என்பது. இதில் யூதர்கள் ஏறெடுக்கும் ஜெபங்கள் வரிசை முறையாக எழுதப்பட்டுள்ளது. குழந்தைகள் ஐந்து வயதாக இருக்கும்போதே இந்த ஜெப முறைமைகள் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டு பழகுவிக்கப்படுகிறது. அந்தி சந்தி மத்தியான வேளைகளில் ஏறெடுக்கப்படும் ஜெபங்கள் பரலோக பீடத்திற்கு அவருடைய சந்ததியை சென்று எட்டுகிறது. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் மாம்சத்தில் வெளிப்பட்டு மனிதனாக வாழ்ந்து சிலுவையில் மரித்து பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார். இயேசு கிறிஸ்துவின் மூலமாக யூதர்கள் மாத்திரமல்ல, பிற ஜாதியாரான நாமும் அவரை ஏற்றுக்கொண்டு அவர் மூலமாக பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிக்கும் பாக்கியத்தை பெற்றிருக்கிறோம். அந்தி சந்தி மத்தியான நேரங்களில் மாத்திரமல்ல, எந்நேரமும் எப்பொழுதும் பிதாவாகிய தேவனிடத்தில் விண்ணப்பங்களையும் வேண்டுதல்களையும் நாம் ஏறெடுக்கலாம். நம்முடைய கரங்களில் கொடுக்கப்பட்ட வேத புஸ்தகத்தின் வார்த்தைகளை தியானம் செய்து நம்மை தாழ்த்தி அவர் பாதத்தில் அர்ப்பணிக்கும் போது நம்மை சுற்றியுள்ள நம்முடையவர்களுக்காக, குடும்பங்களுக்காக, தேசங்களுக்காக, ஊழியங்களுக்காக செய்யப்படும் ஒவ்வொரு விண்ணப்பங்களும் பலிகளாக கர்த்தருடைய சமூகத்தில் ஏறெடுக்கப்படுகிறது. அவை பரலோக பலிபீடத்தின் அருகில் நிற்கும் தூதனின் தூப கலசத்தை நிரப்பிக் கொண்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுக் கொடுத்த அவருடைய மாதிரியின்படியாக இரவும் பகலும் ஆவியோடும் கருத்தோடும் விண்ணப்பம் பண்ண ஜெப ஆவியால் கர்த்தர் இந்த நாளில் நம்மை நிரப்புவாராக. ஏனென்றால் தேவனை தேடும் உணர்வுள்ள மனிதர்களை கர்த்தர் தேடிக்கொண்டிருக்கிறார். தாவீதை போல ஜெபம் செய்ய ஜெபத்திற்கு நம்முடைய வாழ்க்கையை இந்த நாளில் ஒப்புக் கொடுப்போம். அநேகருக்கு முன்பாக கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து உயர்த்துவார். அமேன். ஜெபிப்போம். விண்ணப்பங்களின் சத்தத்திற்கு ஜெபி கொடுக்கும் எங்கள் பரிசுத்த பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை எங்களுக்கு ஜெப மாதிரியாக இந்த உலகத்தில் அனுப்பி எங்களை மீட்டுக் கொண்டபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். சிலுவையில் ஜெயம் எடுத்த கிறிஸ்து இயேசுவே, தாவீதை போல வேத தியானத்திற்கும் ஜெபத்திற்கும் முதலிடம் கொடுக்க நீர் எங்களுக்கு உதவி செய்ய எங்களையும் எங்கள் சுற்றியுள்ள வாழ்க்கையில் காணப்படும் இந்த நாட்களில் காணப்படுகிற வியாதிகள், வாதைகள், பண நெருக்கடிகள், சவால்களிலிருந்து நிரந்தர விடுதலை கொடுக்க போகிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். அந்தி சந்தி மத்தியான வேளைகளில் தியானம் பண்ணி உம்முடைய சமூகத்தில் ஜெபிக்க ஜெபத்தின் ஆவியால் எங்களை நிரப்பும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.